ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே முதல் முதலிலே பிரசங்கம் பண்ண தொடங்கின பொழுது ஆண்டவர் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோகராட்சியம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்புங்கள், பரலோகராட்சியம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்ப வேண்டும். முதலாவது மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பினா பழைய பாவத்தை விட்டு புதிய மனிதராக மாற வேண்டும். ஆகவே இந்த காலை பொழுதிலே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களை என்னையும் ஆண்டவர் கிருபையாய் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே மனம் திரும்புங்கள் அப்படின்னா நாளுக்கு நாள் பழைய பாவங்களை விட்டு, பழைய காரியங்களை விட்டு புதிய மனிதனாக மாற வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். கொரிந்தியர்ல சொல்லுது, உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் ஸ்நானகன் மக்களை பார்த்து சொல்றாரு, மூன்றாவது Mathe-4:8, மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லைங்க, எல்லாருக்கும் சொல்றேன், மனம் திரும்புதல் அப்படின்னா தன்னுடைய பார்வையிலும் சிந்தனையிலும் செயல்பாட்டிலும் பரிசுத்தமான செயல்பாடு தெரிய வேண்டும். கிரியை வெளிப்படுத்தணும். நான் உன்னிடத்தில் அன்பா இருக்கிறேன், அன்பா இருக்கணும், கோபப்படாம. நான் உனக்கு இருக்கிறேன், பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கேன்னா நாம் அந்த உணர்வை வெளிப்படுத்தணும். அதுதான். அப்போது பழைய காரியங்கள் நம்மளை விட்டு கலண்டு கலண்டு போக வேண்டும். அதாவது ஒரு பாத்திரத்தை முதல்ல சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை கழுவி சுத்தப்படுத்துவது போல ஒரு மனிதன் நாளுக்கு நாள் தன்னுடைய பாத்திரமாகிய இந்த சரீரத்தை மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுக்கிற ஒரு கிரியை வெளிப்பட வேண்டும். நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். அதுதான் மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று யோவான் சொல்றாரு. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில முதல் முதல்ல அவர் பிரசங்கம் பண்ணது அதுதான். Mathe-4:17 சொல்லுது, அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்குது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இன்றைக்கு சகோதரருக்குள்ள மன்னிக்கிற பக்குவம் இல்லை, தன்னுடைய பேச்சிலே ஒரு உண்மை இல்லை. ஆகவே இதெல்லாம் மாறணும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்குள்ள இருக்கிற பழைய காரியங்களை வெளியேற்றிவிட்டு புதிய புதிய மனிதர்களாக புதிய பாதையிலே, தேவன் காட்டுகிற பாதையிலே நீங்கள் நானும் செல்ல வேண்டும். ஆகவே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.